நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. இந்த அமர்ந்திருந்து என்று சொல்லப்படுகிற விஷயம் பார்த்தீங்கன்னா சைலன்ஸாக இருக்கிறது. அமர்ந்திருக்கிறதுனா உட்கார்ந்துருக்கிறது இல்லை, பி ஸ்டில் அப்படின்னு போட்டிருக்கோம் ஆங்கிலத்தில், சிட்டுன்னு போட்டிருக்காது. அந்த ஸ்டில்னஸாக இருக்கிறது எப்படி என்கிறது ஒரு ஆர்ட். அதெல்லாம் நம்முடைய சபைகளில் சொல்லிக் கொடுக்காம போன கலைகளில் அது ஒன்று. எப்படி இமேஜினேஷனை பற்றி நமக்கு சொல்லித் தரலையோ அதுபோல் இந்த ஸ்டில்னஸாக இருக்கிறத பற்றி நம்முடைய ஆழ் மனதோடு கூட நமக்கு ஒரு உரையாடல் ஏற்படுகிறதை பற்றிலாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கல. ஆனால் அதில் மிகப்பெரிய வல்லமைகள் இருக்கிறது. அதை குறித்து தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைவார்கள். இன்னும் யோபு முப்பத்தி ஏழு பதினாலில் பார்த்தீங்கன்னா நீ தரித்து நின்று அப்படின்னு போட்டிருக்கோம். நிறைய இடத்துல தரித்து நின்று அப்படின்னு வேதத்தில் வரதை பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் இந்த ஸ்டில்னஸை குறிக்கிற வார்த்தைங்க. நம்மை நாமே அமைதியாக்குகிற ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு போகணும். இதை தான் அதிகாலையிலிருந்து ஜெபம் பண்ணுறதை பற்றி சொன்னாங்க. அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொன்னாங்க. ஏன்னா இந்த ஸ்டில்னஸ்ல தான் நம்ம தேவனுடைய சத்தத்தையே கேட்க முடியும். நம்ம ஸ்டில்னஸாக இருக்கும்போது நிறைய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த காலகட்டங்களில் எப்பொழுதும் நம்ம சத்தத்தையே கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு வீடுகளில் இருந்தாலும் நீங்கள் ஒருவேளை வாகன சத்தம் கேட்காம இருக்கலாம், ஆனால் உங்கள் வீட்டில் ஓடுற ஃபேனு, உங்களை சுற்றி நடக்கிற நிகழ்வுகள், இந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. சில பேருக்கு கொஞ்ச நேரம் எல்லாமே அமைதியாக இருந்ததுன்னா பயமே வந்துடும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் வீட்டுக்குள்ளே போன உடனேயே தனியாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா டிவி ஆன் பண்ணி விட்ருவாங்க. உட்காந்து டிவி பார்க்க மாட்டாங்க, ஆனால் ஏதோ ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அமைதல் என்பது மனிதர்களுக்கு பயம் தரக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிட்டது. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற இருந்த இருக்கிற மிகப்பெரிய சயின்டிஸ்டாக இருக்கட்டும், அல்லது ஆன்மீகவாதிகளாகட்டும், ஆண்டவரை தேடுகிறவர்களாகட்டும், இவங்க எல்லாருமே அமைதலான இடங்களுக்கு போக தான் விரும்புகிறாங்க. ஏதோ ஒரு தனிமையை அவர்கள் விரும்புகிறார்கள். ஏன்னா தனிமையில் நமக்குள்ளாக போவது நிமித்தமாக இந்த சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும்போது நம்மளை விட்டே நம்ம பிரிஞ்சிடுறோம். நம்ம எப்பொழுதும் வேலை மோட்ல இருக்கிறதுனால நாம் ஒரு மனிதர்கள் என்பதையே மறந்துடுறோம். இப்படி சொல்லுவாங்க, we are human beings not human டூயிங்ஸ்னுவாங்க. நம்ம வேலை செய்கிறது அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்யணும், நேற்று என்ன நடந்தது, இதை யோசிக்கிறோமே தவிர இப்போ என்ன செஞ்சிட்டு இருக்கிறோன்றதே நம்ம யோசிக்க மாட்டேன்றோம். அப்படின்றதான் இங்கே மிக கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போது இந்த எனக்கு அமைதலாக இருப்பதற்கான இடம் இல்லைங்க, நானும் ஒரு மலை பக்கத்தில் போய் உட்காரல, அல்லது நான் வந்து எங்கள் வீட்டில் தனி ரூமெல்லாம் கிடையாது அப்படின்னு நீங்கள் சொல்வீங்கன்னா அதிகாலையில் எழும்புகிற பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். எல்லாருக்கும் முன்பாக நீங்கள் ஒரு அரை மணி நேரம் முன்பாக நீங்கள் எழுந்தீங்கன்னா அதுதான் உங்களுடைய அமைதலான நேரமாக இருக்கும். மற்றவங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் எழும்பி அமைதலாக உட்கார கற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் அரை மணி நேரமாவது ஒரு மனிதன் அமைதலாக இருக்க வேண்டும். அந்த அமைதலாக இருக்கிற நேரம் தான் நீங்கள் உங்களோட கூட கனெக்ட் ஆகிற நேரம், நீங்கள் ஆண்டவரோட கூட கனெக்ட் ஆகிற நேரமாக இருக்கும். அப்படி நீங்கள் இருக்கும் பொழுது அந்த அமைதலாக இருந்த பிறகு நீங்கள் உங்கள் வாய்களை திறந்து எப்படி தேவன் உண்டாக்கும் போது சிருஷ்டிக்கும் போது உண்டாக கடவுது என்று சொன்னாரோ அதுபோல உங்களுடைய ஜபங்கள் எப்படி இருக்கணும்னா, இந்த அரை மணி நேரத்துக்கு பிறகு உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது உண்டாக கடவுது, அது உண்டாக கடவுது அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய இருதயம் தியானத்தில் உறுதியாக இருக்கும் பொழுது உங்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளிலே வல்லமை இருக்கும். இந்த ஸ்டில் ஹார்ட்ல இருந்து வருகிற வார்த்தைங்க இருக்கு பாருங்க, அதுக்கு ரொம்ப பவராக இருக்கும். எப்பொழுதுமே பேசி கொண்டிருக்கிற ஒரு நபரிடத்திலிருந்து வருகிற வார்த்தையை விட எப்போதாவது பேசுகிற நபரிடத்திலிருந்து வருகிற வார்த்தை வல்லமை உள்ளதாய் வெளிப்படுகிறது. காரணம், அவங்க இருதயத்துல தியானம் உடையவர்களாக இருக்கிறாங்க. இது ஏதோ சாமியார்களுக்கும் ஏதோ பெரிய ஆட்களுக்கும் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நபர்களும் வாழ்க்கையில ஒரு அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு அமைதலாக இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஏராளமான எண்ணங்கள் நமக்குள்ளாக இருந்து வெளிவருகிறத பார்ப்போம். நல்லதும் வரலாம், கெட்டதும் வரலாம். அதனால தான் நீங்கள் இந்த அரை மணி நேரம் அமைதலாக இருந்த பிறகு வாய்ப்பு இருக்குமானா ஒரு பேப்பர் பேனா எடுத்து ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் நிறுத்தாமல் எழுதணும். அதாவது சரியாக எழுதுகிறோமா, எழுதலையா, இக்கு விடுறோமா, கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருக்குதா, ச இதெல்லாம் எழுதலாமா எழுதக்கூடாதான்னு இது யாரும் பார்க்கக்கூடா பார்க்க போகிறதில்ல. அது உங்களுடைய நோட்டாக இருக்கட்டும். அதுக்கு நீங்கள் எக்கச்சக்கமாக எழுதுங்க, நிறுத்தாமல் எழுதுங்க. அது உங்கள் ஆவியிலிருந்து பொங்கி வருகிறதா இருக்கட்டும். உங்கள் மூளை கொண்டு போய் சரி தவறுன்னு நீங்கள் என்ன பண்ண வேண்டியதில்லை, கணக்கு பண்ண வேண்டியதில்லை. எழுதி முடித்த பிறகு பாருங்களேன், அதில் நிறைய தகவல்கள் உங்களுக்கு தேவையான தகவல்கள் வந்திருக்கும். நீங்கள் இதுவரை யோசித்திராத தகவல்கள் வந்திருக்கும். நீங்கள் ஒரு கேள்வி கேட்டுட்டு இருந்திருப்பீங்க, அதுக்கான பதில் அதில் வந்திருக்கும். இதெல்லாம் ஒரு கலை, இதை நாம் கற்றுக்கொள்ளணும். ஒரு சிலர் மாத்திரம் தான் அதை சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அதுலேருந்து தான் நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அப்போது இப்படி அமைதலாக இருந்து எழுதவும், அமைதலாக இருந்த பிறகு பேசவும் நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை பழக்கப்படுத்தி கொண்டு வரும் பொழுது நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமாக இருக்கும். தகுதி இல்லாத வார்த்தைகளை உங்கள் வாயிலிருந்து வரவிட மாட்டீங்க. ரொம்ப தேவையில்லாத காரியங்களில் ஈடுபட மாட்டீங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்களை குறித்து சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. பெரிய உன்னதமான காரியங்களை குறித்து சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இந்த அமைதல் நம்முடைய ஆவியை சுத்தமாக்குகிறது. இப்படி இந்த ஆவியை சுத்திகரிக்கும் போது, ஒரு பியூரிஃபிகேஷனில் வரும்பொழுது உங்களுடைய வார்த்தைகளும் உங்கள் இருதயத்தின் தியானமும் உங்கள் வாயின் வார்த்தைகளும் மிக பிரயோஜனமானதாக இருக்க ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட அமைதியின் வல்லமையை நீங்கள் அறிந்து கொள்வீர்களாக.